சில தினங்களுக்கு முன்னர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற ஒரு சில வடக்கு கிழக்கிலே போராட்டம் என்று அறிவித்திருக்கின்றார்கள் இந்த வடக்கு கிழக்கிலே கடையடைப்பு போராட்டம் என்பது இருக்கின்ற சூழ்நிலைக்கு தேவையான ஒரு விடயமா என்பதை எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் ஏனென்றால் வடமாகாணத்திலே முல்லைத்தீவிலே நடந்த ஒரு மரண சம்பவத்தை முன்னிறுத்தி தமிழ் தேசியத்தை பேசி எங்களுடைய மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி அவர்களின் முதுவிலே அரசியல் செய்கின்ற இந்த தமிழரசு கட்சி இன்று மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரு நாளேனும் அழித்து தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்வதற்கான ஒரு நாடகமாகவே எதிர்வருகின்ற பதினெட்டாம் திகதி நடைமுறை இருக்கின்ற நடைபெறுவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்ற இந்த கடை அடைப்பு கருத்தால் உண்மையிலேயே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும் இந்த தமிழரசு கட்சியினுடைய நயவஞ்சகமான அரசியல் செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய அரசியல் அபிலாசை இருப்புகளையும் பாதிக்க செய்யுமே தவிர எந்த வகையிலும் தந்தை செல்வநாயகம் ஐயாவுடைய காலத்தில் இருந்து மறைந்த சம்பந்தன் ஐயாவுடைய காலம் வரை எங்களுடைய மக்களுக்காக இந்த தமிழரசு கட்சி ஆற்றிய சேவைகள் என்பதை எங்களால் நினைத்துக்கூட பார்க்க முடியாது இவ்வாறான ஒரு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுகின்றது இந்த அழைப்பின் ஊடாக இந்த அரசாங்கத்தை அடக்கி விடலாம் அல்லது அவர்களை அடிப்படைய வைத்து விடலாம் என்று மக்களிடம் போலியான வாக்குறுதிகளை கொடுத்து எங்களுடைய மக்களை ஏமாற்றி வீதிக்கு வரவைப்பதுதான் இவர்களுடைய தந்து இவர்களுக்கு கடந்த காலங்களிலே குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா சாணக்கியன் அவர்களுக்கு கடந்த காலங்களிலே அவருடைய அரசியலை கொண்டு நடத்துவதற்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பலிக்கிழாவாக அவர் சகல தளத்திலும் பாவித்து வந்த நிலையில் இன்று அவருடைய அரசியலை அவருக்கு தொடர்ந்து மட்டக்களப்பிலே செய்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் அவர் இன்று மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் பூச்சியமாக்கி உங்களுக்கு நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும் எதிர்வர்கின்ற திங்கட்கிழமை என்பது எங்களுடைய மக்களுடைய வாழ்நாட்டு நாட்களிலே அவர்களுடைய கிழமை நாட்களிலே ஒரு முதல் நாள் அன்றைய நாள் எத்தனையோ குடும்பங்கள் பிரதேச செயலகளுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் அவர்களுடைய ஆவணங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்கும் அன்றைக்கு அன்றைக்கு கூலிக்கு தொழிலுக்கு செல்கின்ற தொழிலாளிகள் பேர் இருக்கின்றார்கள் வருகின்ற அறுவடை வேளாண்மை சந்தையில் விற்க வேண்டிய அன்றைக்கு அன்றைக்கு கூலி வியாபாரம் செய்கின்ற எத்தனையோ பெண்கள் எங்களுடைய வீதிகளிலே இருக்கின்றார்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் நாசமாக்கப்படும் ஆகவே நீங்கள் சிந்திக்க வேண்டும் இந்த முல்லைத்தீவிலே இடம்பெற்ற ஒரு கொலைக்காக அவர்கள் சொல்லுவது போன்று ஒரு மரணத்திற்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற கடைகள் அனைத்தையும் அடைத்துவிட்டு தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த மட்டக்களப்பிலே இருக்கின்ற தமிழ் பாராளுமன்றம் மூன்று பேரும் நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சியை உங்களுடைய கைய வைத்துச் சொல்லுங்கள் இதே வாலச்சேனை பிரதேசத்தில்தான் தான் கோரலை மத்தி கோரலை பெற்று தெற்கு கோரலை மேற்கு என்று ஆயிரம் பிரச்சனைகள் இங்கே போகின்ற நீங்கள் எவரும் அதற்கு எதிராக கருத்து சொல்லவில்லை பாராளுமன்றத்தில் போய் நின்று உங்களுடைய வரப்பிரசாதங்களை பாவித்து நீங்கள் கருத்து சொல்வதில் எந்த பிரயோசனமும் இல்லை நீங்கள் களத்திற்கு வந்திருக்க வேண்டும் சகோதர இனமான முஸ்லிம்கள் அவர்களுடைய ஓட்டம் ரவுண்டப் போட்டு கையெழுத்து வேட்டையும் உண்ணாவிரதமும் இருக்க முடியுமானால் ஏன் உங்களால் அதற்காக உண்ணாவிரதம் இருக்க நீங்கள் உங்களுடைய தமிழரசு குஞ்சுகளை நீங்கள் அழைக்கவில்லை ஏனென்றால் உங்களால் அந்த உடையத்திற்கு களத்திலே வீதிக்கு வர முடியாது ஏனென்றால் நீங்கள் சேர்ந்திருக்கின்ற கூட்டு அப்படி ஆகவே நீங்கள் மக்களை ஏமாற்ற வேண்டாம் அன்பார்ந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்களே நீங்கள் இந்த கர்த்தால் என்பதும் கடையடைப்பு என்பதும் போலி அரசியலுக்கான வடிவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இது உங்களுக்கு தேவை அப்படி என்றால் எத்தனையோ மரணங்கள் நடக்கின்றது எத்தனையோ மரணங்கள் நடந்திருக்கின்றது அவ்வாறான மரணங்களுக்கு எல்லாம் நாங்கள் கர்த்தால் செய்ய முடியாது கடையடைப்பு செய்ய முடியாது நான் அண்மையிலே ஒரு காணொலியை பார்த்தேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா சாணிக்கியன் அவர்கள் சொல்கின்றார் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை காட்டி இந்த அரசாங்கத்தை நாங்கள் அடிபணிய வைப்போம் என்று ஒரு ஏழவினமான ஒரு நகைப்புக்குரிய ஒரு விடயம் காரணம் என்பிபி அரசாங்கம் என்பது அவர்களுடைய போராட்டமே அகிம்சை வழி போராட்டத்தின் மூலம் இந்த ஆட்சியை கைப்பற்றியவர்கள் அவர்களுக்கு நீங்கள் போராட்டத்தை அகிம்சை வழி போராட்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என நான் நினைக்கின்றேன் ஏனென்றால் வடக்கிலே அந்த முல்லைத்தீவிலே நடந்த சம்பவத்திற்கு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டதாக சந்தேகப்பட்டு ராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான விசாரணைகளை பொலிசார் செய்கின்றார்கள் நீதி விசாரணைகள் நடைபெறுகிறது அதை சட்டம் தன் கடமையை சரியாக செய்யும் ஆகவே அதை வைத்து அரசியல் செய்து இங்கே இருக்கின்ற பாமர மக்களுடைய அன்றாட அவர்களுடைய வாழ்வாதாரங்களை நீங்கள் அழித்து விட வேண்டாம் நீங்கள் அரசியல் செய்வதாக இருந்தால் வாருங்கள் வீதிக்கு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற போது அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தாக்குதல் மட்டக்களப்பு இந்து மயானத்திலே தாட்ட போது அதை அகற்ற வேண்டும் என்று போராட்டம் செய்த தலைவர்களும் இங்கே இருக்கின்றார்கள் ஐயா வியாழேந்திரன் அவர்கள் அந்த போராட்டத்தை செய்து அந்த போராட்டத்தின் வெற்றியாக அந்த பயங்கர குண்டு தலையை

வயல்கள் எல்லாம் அறுவடை நடைபெற இருக்கிற இந்த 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 கருத்தால் மட்டக்களப்புக்கு தேவையா இவங்க கருத்தால நோக்கம் என்ன கொஞ்ச நெஞ்சம் செஞ்சிருக்கிற விவசாயிகளையும் பாதிப்புக்குள்ளாக்குறதுக்கு தான் இவங்க வலிக்கிறாங்களா ஏற்கனவே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நெல் கொள்வனவுக்காக குலநர்மையிலிருந்தோ வேறு மாவட்டங்களில் இருந்தோ இந்த லோரிகளும் நெல் கொள்வதற்கு வராம இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சில லோரிகள் மாவட்டத்துக்குள்ள இருந்து வந்து போற லோரிகளையும் இவங்கட இந்த கர்த்தால் என்ற ஒரு தலைப்பு வந்து விவசாயிகளும் மேலும் துன்பத்துக்குள்ளாக்குற ஒரு தான் நாங்க

பெறாமலைக்கு நாங்க நிர்கதியான நிலைக்கு தான் இந்த மூன்று பேர திட்டமா இருக்கும் என்றதுதான் எங்கட கருத்து எனவே அன்பான மக்களே இந்த போராட்டத்துல விவசாயிகளோ அல்லது சிவில் சமூக செயற்பாட்டாளர் நாங்களோ எந்தவித ஆதரவினையும் வழங்க மாட்டோம் வளமை போல கிழக்கு மக்கள் எங்களுடைய விவசாயம் மீன்பிடி கால்நடை

இவங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் வழங்குறதுக்கு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களும் நிராகரிப்பாங்க வெளிநாட்டு அரசியல் இவங்க இந்த மாதிரி போராட்டங்களை தெரிஞ்சு தமிழ் மக்களுக்கு முன் முன்னாலே தான் பெரிய அரசியல்வாதிகள் வந்து காட்ட வராங்க அப்படி ஏற்பட்ட அரசியல்வாதிகள் கிழக்குல இன்னைக்கு மிக பூதாகரமாக போய்கொண்டிருக்கிற விஷயம் வந்து ஓட்டமாவடி மத்தி வாழச்சன சாரி ஓட்டமாவடி மேய்க்கு வாழைச்சேன்ன மத்தி கோரலை பெற்ற தெற்கு பிரதேச பிரச்சனையானது மிகவும் பூதாரணமாக போய் கொண்டிருக்கிறது இதுக்கு இவர்கள் விவகாரம் என்ன செய்தார்கள் இதே திருலங்கா முஸ்லிம் காங்கிரஸோட சேர்ந்து இங்கு ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க அந்த சிவலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மிகவும் பிரபலியமானவர் பாராளுமன்ற கிஸ்புல்லா அவர் அவர் சொல்லியிருக்கிறாரு காலை கோவில் உழைத்திருக்கிறேன் என்று சொல்லியும் இதே இதுல எங்கட தமிழரசியல்வாதிகள் இன்னைக்கு தமிழரசு கட்சியில சுமந்திர நய்யா பெரிய ஒரு சட்டத்தரணி இவ்வளவு அவர் ஒப்புக்கொண்டும் ஆதாரங்கள் இருந்தும் அதுக்கு ஒரு வழக்குகளை தொடர்ந்து அதை இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுக்கு அதுக்கு ஒரு நிதியை தரார் இல்லை அதே சமயம் இந்த ஊட்டமாவடி பிரச்சனைன்றது இந்த சபையில என்ன பிரச்சனைங்க எங்களுக்கு தீத்தி வைக்கறது இல்ல அவங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே பிரதே அங்கே கிராம பிரிவுகள் அந்த ஓட்ட மாடியிலிருந்து பிரிந்து வந்ததாக சொல்றாங்க வருவாய் கிழங்கட்ட பொய்கள் இதுகள் அந்த அஞ்சு பிரதேசங்களும் கோரளை கட்டிலிருந்து ஆல்ரெடி பதினெட்டு பிரதேசங்களும் ஒரு ஒரே சந்தர்ப்பத்தில் பிரிஞ்சு வந்தது அங்கிருந்து எந்த ஒரு அதிகாரிகள் வேலை செய்வது இப்படி எவ்வளவு உண்மை பிரச்சனைகள் இருக்கு இதுக்கெல்லாம் வாய்மூடி மௌனிகளாக இருக்கும் இந்த அரசியல்வாதிகள் ஒரு கொலைக்கு நீதி சட்டம் அங்க நிலைநாட்டப்பட்டு அங்க பத்தொன்பதாம் தேதி விளக்க முறையில் இருக்க கூட அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க இந்த பிரச்சனை இங்க கூட்டமொழியில எங்களோட சகோதரர்கள் எத்தனையும் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு அவங்களோட பள்ளிவாசல் சமூகங்கள் எவ்வளவு மீட்டிங் எல்லாம் செஞ்சு செய்யறாங்க அதை கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்க பாராளுமன்ற அவர்களை சந்தி வழிக்கும் கூட்டி போய் அவங்க அவங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க இதுவரை எல்லாமே இப்ப எங்களுக்கு நிறைய சந்தேகத்தை ஏற்படுத்துது எங்க பிரதேசத்தை தாரை வளர்க்கறதுக்கு தான் இதெல்லாம் நடக்குதா அதுக்காகத்தான் இவர்கள் கூட்டி சேர்ந்தார்களா என்று நிறைய சந்தேகங்கள் இருக்குது எவ்வளவோ தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இங்கே இருக்கு கீர்க்கப்படாத மக்கள் மிகவும் அறுவடை காலத்துல சிக்க இருக்கிற கட்டத்துல ஒரு கர்த்தாலை போட்டு மேலும் மேலும் மக்களை துண்டுத்துக்குள்ளாக்கிற செயற்பாடு எங்களை மக்களால ஏற்றுக்கொள்ள முடியாது இத மக்கள்க பொருட்படுத்தவும் மாட்டாங்க எனவே இது ஒரு தான் போகும்